வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள், இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே தனுர் மாதம் மார்கழி மாதம் முழுவதும் நாம் அனைவரும் எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இந்த வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை சிறிதும் ஸ்கிப் செய்து பார்க்காமல் முழுவதுமாக பார்க்க வேண்டுமாய் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம். தனுர் மாதம் மார்கழி மாதம் முழுவதும் நாம் அனைவரும் எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை பற்றிய முழு விளக்கம். விஸ்வாவசு தமிழ் வருஷம் தனுர் மாதம் மார்கழி மாதம் 1/9/5126 நாள் 16/12/2025 செவ்வாய்க்கிழமை முதல் தனுர் மாதம் மார்கழி மாதமானது ஆரம்பமாகிறது. அன்று முதல் இதே மார்கழி மாதம் தனுர் மாதம் 30/9/5126 நாள் 14/1/2026 புதன்கிழமை வரை நாம் அனைவரும் எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இந்த வீடியோ பதிவு. அதாவது இந்த தனுர் மாதம் மார்கழி மாதம் என்பது இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவருக்கும் இது பீடை மாதம்தான். இந்த மாதம் முழுக்கவுமே பீடை மாதம்தான்.
ஆனால் ஸ்ரீ விக்னேஸ்வராதி சமஸ்த ஹரிஹர கோட்டி முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கும் தேவதைகளுக்கும் அவள் எல்லாரும் பூலோகத்தில் தான் சஞ்சாரம் செய்வாள். இந்த ஒரு மாதம் முழுக்க பூலோகத்தில் இருப்பா இறைவன் மொத்த பேரும். அவள் எல்லாரும் அவரவர்களுக்கு எங்கே நம்ம வந்து கோவில் ஆலயமானது நிர்மாணம் பண்ணிருக்கோமோ அந்த ஆலயத்தில் இருப்பாள். இந்த தனுர் மாதம் மார்கழி மாதம் முழுவதும் அன்றைய தினம் ஒவ்வொரு தினத்துக்கும் ஒவ்வொரு சூரிய பகவானாகப்பட்டவர் நம்ம கண்களுக்கு தெரிவார். அப்படி நமது கண்களுக்கு தெரியக்கூடிய நேரத்தில் தினந்தோறும் அவர்கள் தேவர்கள் தேவதைகள் இறைவன்லாம் அவரவர்களுக்கு உரிய ஆலயங்களிலிருந்து அந்த சூரிய பகவானாகப்பட்டவர் உதிக்கும் பொழுதே ஆலயத்தை விட்டு புறப்பட்டுருவான். எதுக்காக அவ புறப்பட்டு வரா? இந்த பூலோகம் முழுவதும் அதுக்காகத்தான் ஒவ்வொரு இடத்துலையும் கோவில்ங்கிறத வச்சிருக்கா. அதுவும் அந்த கர்ப்ப கிரகங்கிறது பார்த்தீங்கன்னா 3 வாசப்படி போகும். ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா 5, 7, ஒரு சில இடத்த பார்த்தீங்கன்னா 7வது வாசல். அந்த 7வது வாசப்படியில் தான் கர்ப்ப கிரகமானது இருக்கும். ஆனால் 3ங்கிறது அது நிரந்தரமாக எல்லா இடத்துலையும் இருக்கும். 5ங்கிறது சாஸ்திரம், 7ங்கிறதும் சாஸ்திர நெறிப்படி. அந்த கோவிலில் இருக்கக்கூடிய சுவாமிக்கெல்லாம் சக்தியானது ஜாஸ்தி அப்படின்னு சொல்கிறது தர்மசாஸ்திரம். அப்படி இருக்கும் பட்சத்தில் அவெல்லாம் இந்த தனுர் மாதத்தில் அந்த சூரிய பகவானாகப்பட்டவர் அப்படி ஆகாயத்தில் நம்ம கண்களுக்கு தெரியும் பொழுது அவள் கோவிலை விட்டு அவளுடைய இருப்பிடத்தை விட்டு கிளம்பி ஒவ்வொரு வீடாக பார்த்துட்டு வருவாள், ஒவ்வொரு இல்லத்தையா. அப்போ அந்த இல்லத்தில் வந்து அவள் பார்த்துட்டு வரும்பொழுது நம்மளுடைய கிரகத்துக்கு இல்லத்துக்கு வருகை தருகிறார்கள் என்று தான் சொல்கிறது தர்மசாஸ்திரம். எல்லாரும் வராளா நம்ம வீட்டுக்கு, தெய்வங்களே நம்ம வீட்டை தேடி வருது இந்த மார்கழி மாதம் 30 நாளும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவானாக்கா, அன்றைய தினத்தில் மாலையில் சந்திர பகவானாகப்பட்டவர் எப்பொழுது ஆகாயத்தில் நம்ம கண்ணுக்கு தெரிகிறாரோ அப்போ வந்து எல்லாரும் மறுபடியும் அவளோட இருப்பிடமாக இருக்கக்கூடிய அந்த கோவிலுக்கு இறைவனெல்லாம் சென்றுவா, கர்ப்பகிரகத்துக்கு சென்றுவா.
அதனால தான் நாம் எல்லாருமே என்ன பண்ணணும் இந்த தனுர் மாதம் மார்கழி மாதத்தில் அப்படின்னா, எல்லாருமே அதிகாலையில் 3 மணிக்கெல்லாம் எழுந்திருக்க வேண்டும். அப்படி எழுந்து நமக்கு காலை கடன்கள்லாம் என்ன இருக்கோ அதெல்லாம் முடிச்சுட்டுட்டு நமது கிரகத்தினுடைய இல்லத்தினுடைய வாசலில் பசுஞ்சாணியை வந்து கரைச்சி சாணியை தெளித்து நல்லா பிரம்மாண்டமாக கோலம் போடணும். கோலம் போட்டுட்டு உடனடியாக ஸ்நானம் பண்ணணும். அதாவது குளிக்கணும். 4 மணிக்குள்ளே குளிச்சிடணும். அதிகாலையில் ஸ்நானம் பண்ணிவிட்டு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கிரகத்தில் இருக்கக்கூடிய பூஜை அறையில் சுவாமிக்கு விளக்கு ஏற்றிட்டு கற்கண்டு இல்லைனாக்கா திராட்சை, உலர்ந்த திராட்சை, அப்படி இல்லைனாக்கா பாலில் கொஞ்சம் போகிற தேனை விட்டு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு நமது அருகாமையில் உள்ள கோவிலுக்கு ஆலயங்களுக்கு நாம் வந்து 4:30 மணிக்கெல்லாம் அந்த கோவிலில் நாம் இருக்கணும். அப்போ அந்த கோவிலில் வந்து அர்ச்சகர் இருக்காருன்னா அந்த அர்ச்சகர்கிட்ட பக்தர்களாக இருக்கக்கூடிய, அதாவது அர்ச்சகர்னாக்கா அவர் தான் அந்த சுவாமியை வந்து தொட்டு பூஜை பண்ணுறவர், அபிஷேகம் பண்ணுறவர், எல்லாமே பண்ணுறவர் அவர் தான். அவருக்குத்தான் பிரதானம். அதனால் நாம் என்ன பண்ணணும்னா அந்த அர்ச்சகர்கிட்ட போய் சொல்லணும். நாம் தான் பக்தர்கள் தான் சொல்லணும். நாங்கள் எல்லோரும் அதிகாலையில் 4:30 மணிக்கெல்லாம் கோவிலுக்கு வந்துடுவோம். அதனால் நீங்கள் வந்து கோவிலை வந்து திறந்து வச்சு சுவாமிக்கெல்லாம் அபிஷேகத்தை பண்ணி பூஜையையும் கார்த்தால இந்த சூரிய பகவானப்பட்ட நம்ம கண்களுக்கு தெரியறதுக்கு முன்னாலேயே செஞ்சிடுங்கோ அப்படின்னுட்டு நம்ம பக்தர்கள் தான் அவர்கிட்ட நம்ம சொல்லணும். ஏன்னு கேட்டேன்னா இது கலியுகம். இந்த கலியுகத்தில் என்ன சொல்கிறான்னா, எங்களாலலாம் காலங்காத்தால எழுந்து வர முடியாது குருக்களே, அர்ச்சகரே, நான் 8 மணிக்கு தான் கார்த்தால வருவோம். அப்போ வந்து நீங்கள் வந்து எங்களுக்கு அபிஷேகம் வந்து உபயம் பண்ணால் போகிறோம், அபிஷேகம் பண்ணால் போகிறோம், தனுர் மாதம் அபிஷேகம் பண்ணால் போகிறோம். இல்லைனாக்கா எங்களுக்கு சாயந்தரம் தான் சௌகரியமாக இருக்கும், நாங்கள் சாயந்தரம் தான் வருவோம், அதனால் சாயந்தரம் பண்ணுங்கோ அப்படின்னு சொல்லி எல்லாரையும் இப்போ மாற்றி வச்சுவிட்டா இந்த நடைமுறையானது. ஆனால் இன்னமும் ஒரு சில கோவிலெல்லாம் கடைபிடிச்சிட்டு இருக்கா. மனசு ரொம்ப சந்தோஷம். அதனால தான் இந்த பூலோகமே இயங்கிட்டு இருக்கு. தர்மசாஸ்திரத்தில் என்ன சொல்றதுக்கு அப்படின்னா, இந்த தனுர் மாதம் மார்கழி மாதம் முழுவதுமே ஒவ்வொரு ஆலயத்திலும் சுவாமிக்கு அபிஷேகம் செய்யக்கூடிய அர்ச்சகர்கள் அதிகாலை 4:30 மணி முதல் 6 மணிக்குள் முடிக்க விட வேண்டும். 6 மணிக்குள்ள அவளுக்கு நைவேத்தியம் போட்டு பண்ணிடணும். ஏன்னா சூரிய பகவான் வந்து ஆகாயத்தில் வரும்பொழுது அவள் எல்லாரும் அந்த கோவிலை விட்டு வெளில கிளம்பிடுவா. ஒவ்வொரு வீடையாக பார்த்துட்டு போயிடுவா, இல்லத்தை பார்க்கறதுக்கு போயிடுவா சுவாமி எல்லாம். அப்போ அந்த இடத்துல வந்து நம்ம பண்ணி பிரயோஜனமே கிடையாது. அதுக்கு அபிஷேகமும் பண்ண வேண்டாம், பூஜையும் பண்ண வேண்டாம், எதையுமே பண்ண வேண்டாம், அப்படியே விட்டுறலாம் வெறுமனே. ஆனால் இதை வந்து 40 வருஷத்துக்கு முன்னே எல்லா கோவில்லையும் எல்லாரும் கடைபிடிச்சிருந்தா. சாதாரணமாக கிராமத்தில் இருக்கிற கிராம தேவதை கூட பண்ணியிருந்தா, அதுக்கு ஆதாரம் இருக்குது. ஆனால் 40 வருஷமாக என்ன ஆகி போச்சுன்னா மனிதனுடைய தேவைகள் நிறைய ஆயிடுத்து. பணம் என்னும் தேவையானது நிறைய ஆயிடுத்து. நான் உங்களுக்கு பணம் கொடுக்குறேன், நீங்கள் நான் சொல்கிற நேரத்துக்கு எனக்கு பண்ணுங்கோ. தெய்வங்கிறது போயிடுத்து. நாம்பளை வந்து என்ன சொல்லிருக்குன்னா தர்மசாஸ்திரத்தில், நாம் எந்த ஒரு காரியத்தை செய்வதாக இருந்தாலும் தெய்வத்துக்கு பயந்து கொண்டு நாம் செய்ய வேண்டும். நம்மளை இயக்குவதே இறைவன்தான், அதில் கொஞ்சம் கூட சந்தேகமே கிடையாது. நாம் என்ன நினச்சிட்டு இருக்கோம்னா, ஆடாது வெறும் கல் தானே, நாம் எப்போ பண்ணால் என்ன, தண்ணி விட்டா என்ன. இனி அந்த மாதிரி யாரும் நினைக்காதீங்க. நீங்கள் சொல்லுங்க போய் அந்த அர்ச்சகத்தை, நான் காத்தால 4:30 மணிக்கு வருவோம், எங்கள் உபயம் வந்து இன்றைக்கி பண்ணணும், நீங்கள் 6 மணிக்குள்ளே சுவாமிக்கு அந்த வெண்பொங்கலை போட்டு நைவேத்தியம் பண்ணி எல்லாருக்கும் சுட சுட கொடுக்கணும், விநியோகம் பண்ணணும். வெறும் வெண்பொங்கல் மட்டும்தான் நைவேத்தியம் பண்ணி ஆகணும். மற்றதெல்லாம் இந்த சித்திராண்ணம், புளியோதரை, சுண்டல், அதுக்கப்புறம் சொல்கிறா பாருங்க தந்தண்யம், தயிர் சாதம், சக்கரை பொங்கல். சக்கரை பொங்கலை செய்யாதுன்னே சொல்லிருக்கு. இந்த 30 நாளும் சக்கரை பொங்கல் சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணக்கூடாதான். ஆனால் கூடார வெள்ளி அன்றைக்கி மட்டும் பண்ணணும்னு சொல்லியிருக்கு. அப்போ அந்த வெண்பொங்கலை மட்டும் நைவேத்தியம் பண்ணி வரக்கூடிய பக்தரை எல்லாருக்கும் சுட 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 கொடுக்கணுமா, ஆவி பறக்கணும். ஏன்னா சுவாமி வந்து சாப்பிட்றது எதுனாக்கா அந்த ஆவியை தான் முகர்றார். அந்த ஆவியை அவர் முகரும் பொழுது அதில் வந்து ஒரு தனிப்பட்ட முறையில் அதனுடைய சுவையானது அவ்வளவு பிரமாதமாக இருக்கும்.
இரண்டாவதாக, மார்கழி மாதத்தில் பிறந்தவர்கள் தங்களுடைய பிறந்த நட்சத்திரமானது என்றைக்கு வருகின்றதோ அன்றைக்கே தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். அதே ரெண்டு பேர் நட்சத்திரம் வரும். மார்கழி மாதம் 1ஆம் தேதியிலேருந்து 3ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறவா பிறந்த நாள் கொண்டாடக்கூடாது. ஏன்னு கேட்டால் அந்த நட்சத்திரமானது இதே மார்கழி மாதம் 28, 29, 30 ஆகிய 3 தேதிகளில் வரும். அப்போ தான் கொண்டாடணும். இரண்டாவதாக வர நட்சத்திரத்தில் தான் கொண்டாடணும். 4ஆம் தேதியிலேருந்து எல்லாரும் பிறந்த நாளை அந்தந்த நட்சத்திரத்தில் பிறந்தவா கொண்டாடணும். மார்கழி மாதத்தில் தங்களுக்கு குழந்தை பிறந்தால் அந்த குழந்தைக்கு 1 வயது ஆறுதுன்னு வச்சுக்கிங்கோ. அது பேர் அப்தபூர்த்தின்னு சொல்கிறது. அந்த அப்தபூர்த்தி தினத்தன்று அந்த குழந்தைக்கு ஆயுஷ்ய ஹோமம் மற்றும் கர்ணபூஷணம், கர்ணபூஷணம்னாக்கா காது குத்தும் வைபவம் நிச்சயமாக கண்டிப்பாக செய்ய வேண்டும். ஷஷ்டியத்த பூர்த்தி 60 வயசு முடிகிறவா, பீமரதா சாந்தி 70 வயசு ஆனவா, கனகாபிஷேகம் சதாபிஷேகம் 80 வயசு கடந்தவா, 80 வயசு ஆன உடனேயே 80வது வயசு வந்த உடனேயே சதாபிஷேகம், கனகாபிஷேகம் 90 வயசு இருக்கக்கூடிய 90 வயசு வந்துருத்து அப்படின்னாக்கா வாழ்க்கை கனகாபிஷேகம்னு வேறு. இதை எல்லாத்தையும் இந்த வைபவங்களை நிச்சயமாக கண்டிப்பாக அவசியமாக மார்கழி மாதத்தில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டும். தங்களுடைய பெண் குழந்தையாகப்பட்டவள் முதன் முதலாக இந்த தனுர் மாதம் மார்கழி மாதத்தில் இப்போ வரக்கூடிய மார்கழி மாதத்தில் பகிஷ்டைனாக்கா பூப்படைந்தாலே ஆனால் பெரியவளானால் அவள் பெரியவளான அந்த தினத்திலிருந்து 9வது நாள் அல்லது 7வது நாள் ருத்துசாந்தி ஹோமம் செய்து மஞ்சள் நீராட்டு விழா அன்றைய தினமே செய்ய வேண்டும். தினந்தோறும் அதிகாலையில் மற்றும் இரவு வேளையில் நமது அருகாமையில் உள்ள கோவில்களுக்கு ஆலயங்களுக்கு நமது குடும்பத்தில் உள்ள அனைவரோடும் சென்று சுவாமியை தரிசனம் செய்து கொண்டு வர வேண்டும்.
இந்த விஷயங்களை மட்டும்தான் இந்த மார்கழி மாதத்தில் தனுர் மாதத்தில் செய்யணும். எதையெல்லாம் செய்யக்கூடாது என்ற பதிவையும் தங்களுக்கு பதிவிட இருக்கின்றோம் என்பதை அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து தனுர் மாதம் மார்கழி மாதம் முழுவதும் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக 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 க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இதைவிட மிகவும் முக்கியமான விஷயம் என்னவென்றால், எங்களுக்கு பங்காளிகள் இறந்துட்டார், எங்கள் வீட்டில் எங்கள் தாயாரோ தகப்பனாரோ மரணம் அடைந்து விட்டார், அதனால் நாங்கள் கோவிலுக்கெல்லாம் போகக்கூடாதுன்னு ஒரு வருஷம் சொல்லியிருக்கா. பங்காளிகளுக்கு வெறும் 10 நாள் தான் தீட்டு, 11வது நாள் முதல் அவர்கள் ஆலயங்களுக்கு செல்லலாம். அதே உங்களது தாயாரோ தகப்பனாரோ மரணமடைந்திருந்தால் அவர்களுக்கு எத்தனை பிள்ளைகள் இருந்தாலும் சரி, கர்த்தா மூத்த பிள்ளை தான் கர்மா செய்ய வேண்டும். அந்த கர்மா செஞ்சவர் மட்டும்தான் ஆலயங்களுக்கு செல்லக்கூடாதே தவிர மற்ற பிள்ளைகள் எல்லாம் ஆலயங்களுக்கு செல்லலாம். ஏன்னா நம்ம கோவிலுக்கு போகிறதுங்கிறது ஒரு நித்திய கர்மான்னு சொல்லியிருக்கு. ஏன்னா நாம் போகலாம் போகக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. இதே உங்களுடைய தகப்பனார் தவறி இருந்தால் ஒரு வருட காலம், இதே தாயார் தவறி இருந்தால் வெறும் 6 மாதம் தான். 6 மாதத்துக்கு அப்புறம் கோவிலுக்கே போகலான் இருக்கு சாஸ்திரமே. கர்த்தாவே பண்ணால் கர்த்தாவே செய்யலாம்னு சொல்லியிருக்கு. வாழ்க வளமுடன் நலமுடன். இனிய ஆசீர்வாதங்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து ததாஸ்து.